சரி வா.
காட்டுக்குள்ள எதுக்கு?
இது காடாது, வாழைத்தோப்பு.
ஆ அது போக கூடாது.
இங்க வாழைத்தோப்பு இங்க வரு, வெளியே நின்று பேசினா ஏன்னா உங்க அப்பா உங்க அம்மா உங்க அண்ணன் தம்பியா பாக்குறாங்க, புரியுதா? இந்த ரோட்ல ஒரு அண்ணாச்சியும் பார்த்துட்டு இருக்காரு, தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை ஆகுங்க.
ம்.
அவர் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிருக்காரு, இந்த பொம்பளை பிள்ளைய வாழைத்தோப்புல கூட்டி போறாங்கன்னு. இது பிரச்சனை ஆகி போயிடும், தயவு செஞ்சு உள்ள வா.
ஆ உள்ள வந்தா தப்பா போயிடுயா.
உள்ள வந்தா என்ன செய்ய போறேன்? தப்பாகாது, உள்ள போனா தான் கரெக்டா இருக்கும்.
ஏன் அதுக்குள்ள போற?
ஒரு முக்கியமான விஷயம் காட்ட போறேன் உனக்கு.
என்ன விஷயம்?
நீ வந்தா தானே தெரியும். இங்க வெளியே கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? வா உள்ள வா. ஏன் தட்டி விடுற கைய? நான் பிடிக்காம வேற யார் போய் பிடிக்க போறா?
பயமா இருக்குயா.
பயப்படாத, என்ன நம்பி வா. வா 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 வா.
ஏய் எங்க போற?
ஆ இருப்பா, இடம் பாத்துக்கிறேன்.
எதுக்கு?
அட ஒரு முக்கியமான பொருளை காட்ட போறேன் உனக்கு.
வேணாம்.
வேண்டாமா?
ம்.
இப்ப எதுக்கு வேண்டாம்? என்ன வேண்டாங்கிற?
இதுக்குள்ள வேண்டாம். இந்த காட்டுக்குள்ள எதுக்கு வந்த?
ரோட்ல என்ன ஆளுங்க பாக்குறாங்கல்ல, சொந்த மொத்தத்துல பிரச்சனை உண்டாகாதா? நாளைக்கு அந்த பிள்ளைய வாழத்தை பிள்ளை கூட்டி போனான்னு சொல்லி சொல்ல மாட்டாங்களா? மாசம் மாசம் நிக்காம உள்ள வா வா. சரி, சத்தம் கேட்குது, யாரோ வர மாதிரி. உனக்கு கேட்டுச்சா சத்தம்? சத்தம் கேட்டுச்சா? இப்போ ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க?
இதுக்குள்ள எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாரு, இது இதெல்லாம் பூச்சி, நம்ம பார்க்காத பூச்சியா?
பூச்சி இருக்கும்ல. ம்.
பெரிய எந்த பூச்சியை பார்த்தாம சொல்லிட்டு இருக்க? ஆ, நான்லாம் எவ்வளோ பெரிய பூச்சியை பார்த்தாலும் தெரியுமா? இது இங்கே பார்த்தியா? இந்த முருங்கத்தோப்புக்குள்ள போமா, இல்லை அந்த காம்பவுண்ட் ஓரமாக போமா?
என்னையா வெறும் காடா காமிச்சிட்டு இருக்க? முருங்கக்காய் நல்லா பெருசு பெருசா இருக்குல்ல.
பார்த்த அடாடா, முருங்கக்காய் சூப்பராக இருக்குல்ல.
ம். ம்.
இப்போ நமக்கு தேவையில்லை, வா மறைஞ்சு உட்காந்து உன்னை பேசணும்.
ஆ, பூச்சி.
இது இது பூச்சியா?
ஆ ஆ அதான்.
இது உங்கள் ஊரில் பூச்சியா? இது எறும்பு. என்ன ஒன்று கடிச்சா கொஞ்சம் மாசம் மாசம் எரியும், அவ்வளோதான். இதுக்கு பேர் சொல்லெரும்புன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பற்றி உன்ட்ட சொல்லணும்னு தான் கூட்டி வந்திருக்கேன், புரியுதா? இப்படி உட்காந்துடலாமா?
ஏய் யாருக்கு இது செப்பல துணிலாம் கிடக்கு?
நான் தான் கழட்டி வச்சிருக்கேன்.
எதுக்கு?
அடா, சட்டையெல்லாம் போட்டால் அரிக்கும்ல, அதுக்கு தான் கழட்டி வச்சிருக்கேன்.
ம்.
உட்கார் உட்கார்.
இங்க உட்காரணுமா? இங்க எப்படி?
ஆமா, இல்லை அங்கே உட்காருமா? இங்கே உட்காருறியா?
ஏ எங்க?
இங்கே உட்காருறியா?
இங்கெல்லாம் எங்கேயா உட்கார முடியும்?
உட்கார். சரி, இங்கேயும் அப்படியே உட்கார், அப்படியே உட்கார், உட்கார் உட்காரு,
ம்.
மெதுவா உட்காரு, பயப்படாத.
என்ன ஏதோ சவுண்டு கேக்குது?
ஏய் என்ன யாரோ பேசுறா?
என்ன
யாரும் இல்லைன்னு சொன்ன?
அங்கெல்லாம் யாருமே இல்லை, ரோட்ல போறேன் எவனா உளறாங்க, நீ பேசாம இரு.
என்ன சவுண்டு? என்னப்பா இது?
யாரும் வரமாட்டாங்கல்ல?
யாரும் வரமாட்டாங்க, பேசாத.
அப்புறம் எங்க வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க.
ஆ மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களா?
ஆமா.
கட்டிக்க.
ம். அப்ப எதுக்கு நீ என்ன இங்க கூப்பிட்டு?
அதுக்கு அதுக்கு தான் கூட்டி வந்தேன். அந்த மாப்பிள்ளை நல்லவன், சூப்பர் டைப்பு, எந்த பழக்க வழக்கம் இல்லையா, புரியுதா?
ம். ம்.
அவன் நல்லவன், உன்னை காலம் பூரா வச்சு நல்லா கஞ்சி ஊற்றுவான்.
யாரு?
அதனால உன்னை தான், அதனால நீ வந்து அந்த மாப்பிள்ளைய வந்து பார்த்து கல்யாணம் பண்ணிக்க.
ம்.
எது?
இப்படிலாம் சொல்லுவேன் பார்த்தியா?
ம்.
என்னை தவிர உன் கழுத்துல யாருமே தாலி கட்ட முடியாது.
ம்.
முதல்ல அதை புரிஞ்சுக்க, புரியுதா?
ஆ, தாலி கட்டுவான், பல பேருக்கு கட்டியிருப்பானான்ருக்கு.
ஐயோ யார் அது?
ஒரு நிமிஷம் இரு.
யாரும் இல்லைன்னு சொன்ன?
யாரு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை கூட்டி வந்தேன். ஆனா வெளியில
இவனை நம்பி இவ வந்திருக்கா பாரு. இவ எவ்வளவு பேர் முட்டாளா இருப்பா பாரு.
முட்டாளா? டேய் யாரா முட்டாளு?
ஏ எனக்கு பயமா இருக்கு, வா போலாம்.
என்ன பயமா இருக்கு? நீ பேசாம நான் இருக்கேன்ல.
யாரோ பேசுறா.
யாருமே இல்ல. யாரா இருக்கு?
ம்.
எனக்கு
எத உன் கண்ணு இருக்கே, உன் கண்ணு அது மீன் மாதிரி இருக்கு.
தனியா தள்ளிட்டு வந்திருப்பானாட்டிருக்கு. ம். ஆ ஃபர்ஸ்ட் உனக்கு கண்ணு இருக்கான்னு பாருடா.
உன் கழுத்து இருக்குல்ல.
அது போய் கண்ணா அது?
டேய் யாரா நீங்க? யார் அது?
அச்சோ, வாழத்தோப்புல எதுக்கு கூட்டிட்டு வந்திருப்பான்?
ஏய், யாரோ கேக்குறாங்க யார் அதுன்னு.
ம்.